ஏகே அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்து அப்படி பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் அடித்த டாப் 5 படங்கள் குறித்து தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா துணிவு திரைப்படம். இந்த திரைப்படம் 2023ஆம் ஆண்டு எச் வினோத்தினுடைய இயக்கத்தில் வெளியாகி அப்படி 120 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா 200 கோடி வரைக்கும் வசூல் சாதனையும் செய்திருந்தது. அடுத்ததாக விஸ்வாசம். 2019ஆம் ஆண்டு இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியான இந்த ஒரு திரைப்படம் 85 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு 127 கோடி வரைக்கும் வசூல் சாதனையும் செய்திருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வலிமை திரைப்படம். இந்த திரைப்படம் எச் வினோத்தினுடைய இயக்கத்தில் எடுக்கப்பட்டிருந்தது. இது 125 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு 164 கோடி ரூபாய் வந்துட்டு வசூல் சாதனையும் செய்திருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேதாளம் திரைப்படம். இந்த திரைப்படம் அப்படி வந்து சிறுத்தை சிவாயவனுடைய இயக்கத்தில் எடுக்கப்பட்டு 2015ஆம் ஆண்டு அஜித்தினுடைய நடிப்பில் வெளியான இந்த ஒரு திரைப்படம் 70 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு உலகம் முழுவதும் 127 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனையும் செய்திருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விவேகம் திரைப்படம். இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் எடுக்கப்பட்டிருந்த இந்த ஒரு திரைப்படம் Ajith அவர்கள் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் 115 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு உலகம் முழுவதும் 125 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனையும் செய்திருந்தது. இது ரசிகர்களிடையே பெருமளவு பாராட்டப்பட்டது. இந்த திரைப்படங்கள் எல்லாமே கலவையான விமர்சனங்களை பெற்றாலுமே கூட பாக்ஸ் ஆபீஸில் ஹிட் அடித்தது என்பது குறிப்பிடக்கூடிய விஷயம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Ajith அவர்களுடைய படத்திலே உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.